கடந்த வாரம் ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய மங்களநாதர் சுவாமி கோவிலுக்கு நான் போயிருந்தேங்க. அங்க போகும்போது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ரொம்பவுமே மனசுல கஷ்டப்பட்டேன். அது நீங்க பார்க்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் தான். அதாவது அம்மனுடைய கருவறைக்கு பின்னாடி இருக்கிற சுவர்ல குங்குமத்தை வச்சு நிறைய சூலாயுதமா வரைஞ்சு வரைஞ்சு வச்சிருக்காங்க. ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர், இன்னொருத்தரை பார்த்து இன்னொருத்தர்னு இப்படி இந்த சுவர் முழுவதும் இருக்குது. இதை ஒரு ஐயா வந்து அதை தொடச்சிக்கிட்டு இருந்தாரு. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு சர்ச்சில் இந்த மாதிரி நம்ம சிலுவைகளா வரைஞ்சு பார்த்துருக்கோமா? இல்லை ஏதாவது ஒரு பள்ளிவாசல்ல பிறைகளா வரைஞ்சு நம்ம பார்த்துருக்கோமா? அப்ப ஏன் நம்ம இப்படி பண்றோம்? யோசிச்சு பாருங்க. எவ்வளவு கோடி செலவழிச்சு ஆஹ், ஒரு மன்னர்கள் நமக்கு இந்த கோவிலை கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இந்த கோவிலுக்கு செலவு பண்ணி இந்த கோவிலை மீட்டெடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம ஏன் சுவர்களில் இப்படி வரையணும்? அம்மனை தரிசனம் பண்றோம், நம்ம வெளியில போக போறோம். இப்போ ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து இந்த விஷயத்த எதுக்காக இப்படி பண்றாங்க அப்படின்னு கேட்டா நம்ம அவருக்கு என்ன பதில் சொல்லுவோம்? அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி கோவில் சுவர்களில் எதுவும் கிறுக்காதீங்க. குறிப்பா இந்த சிலைகள் மேலெல்லாம் அந்த குங்குமத்தை போடாதீங்க. குங்குமத்தை ஒண்ணு கையில வாங்கிக்கோங்க, இல்லைன்னா சாமியை வச்சு பூச சொல்லிருங்க, முடிஞ்சு போச்சு. அதை வாங்கிக்கிட்டு அதை எங்க தட்டுன்னு தெரியாம இங்க எங்க வந்து தட்டிடுறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. எத்தனையோ பணிகளுக்கு மத்தியில இந்த மாதிரி சிவசொந்தங்களால நாம செய்யற நிறைய தவறுகளை திருத்தக்கூடிய வகையில அவங்க அந்த உழவார பணியை மேற்கொண்டுகிட்டே இருக்காங்க. அவர் பாருங்க, அவருக்கு அந்த பணி செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஆனா இன்னொருத்தவங்க செய்யற தவறுகளை அவர் வந்து அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்கிட்ட அவர் பேசும்போதே ரொம்பவும் வருத்தப்பட்டு சொன்னாரு, மக்கள் ஏன் இப்படி இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னாரு. அதனால இனிமே நீங்க கோவில் போனீங்கன்னா இந்த மாதிரி தவறுகளை நிச்சயம் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்க அப்படி பண்ணியிருந்தாலும் அந்த தவறுகளை திருத்திக்கலாம். ஏன்னா அதுதான் மனிதனோட இயல்பு. முடிஞ்சா இந்த காணொலியை ஒரு விழிப்புணர்வு பதிவா எடுத்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க.